வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் ஒரு பெரும் ரசாயன மாற்றத்தையும் அந்த தீவில் வாழ்ந்த தமிழ் மக்கள் மீதான கருப்பு ஜூலை என்ற நாசகாரத்தை தென்னிலங்கை கட்டவிழ்த்து விடுவதற்காக சாக்குக்கு கூறப்பட்ட திருநெல்வேலி கன்னிவெடியின் நாள் இன்று. இலங்கை தீவின் வரலாற்றில் பெரும் கரும்புள்ளியாகிவிட்ட கருப்பு ஜூலை நினைவுக்கு நாளை நாற்பத்தி இரண்டாவது வருட பதிவு வெறும் நிலையில் இன்று அதற்காக இந்த திருநெல்வேலி கன்னிவெடி தாக்குதல் கூறப்படுவதுண்டு. தற்போது ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பாக உள்ள ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியில் சோசியலிச இளைஞர் கழகம் போன்ற ஜேவிபி புராக்சிகள் இருப்பதால் இன்று காலை கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலும் ஒரு அசாதாரணமான காட்சி தெரிந்தது. காலை வேளையே யாழ்ப்பாணத்தை நோக்கி காட்சிப்படுத்தப்பட்ட சகோதரத்துவ தின தொடருந்தில் ஒன்றாய் நாம் பறந்துடுவோம் என்ற கருப்பொருளுடன் சோசியலிச இளைஞர்கள் யாழ்ப்பாண பயணத்துக்கு இடம் பிடித்துக் கொண்டார்கள். ஆனால் ஒன்றாய் நாம் பறந்துடுவோம் என்ற ஒரு தீமில், அதாவது கருப்பொருளில் இந்த சகோதரத்துவ தொடருந்து பயண காட்சிப்படுத்தல்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி இடம்பெற்றாலும் அதே யாழ்ப்பாணத்தில் chemmani யில் நேற்றுடன் மொத்தமாக எண்பது எலும்புக்கூட்டு தொகுதி எச்சங்கள் மீட்கப்பட்ட வகையில் இன்றும் அந்த திகில் அகழ்வுகள் தொடர்கின்றன. நேற்றைய அகழ்வில் சிறார்களின் எச்சங்கள் மீட்கப்பட்ட போது பால்குடி குழந்தைகளுக்குரிய பாலூட்டும் போத்தில் ஒன்றும் அங்கு தடயமாக மீட்கப்பட்டது. இதேபோல கடந்த ஞாயிறன்று மூளாய் பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறை நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியில் நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை அந்த பகுதிகளில் காவல்துறையினரும் ஸ்ரீலங்காவின் விசேட அதிரடிப்படையினரும் நடத்திய சுற்றி வளைப்பின் போதும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மூளாய் பகுதி மக்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மாதிபர் பணியகம் ஒன்றில் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அதற்குரிய எதிர்வினையாக இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கக்கூடும். ஆக மொத்தம் இன்று என்னதான் தெற்கு தனது பளபளப்பு மிக்க சகோதரத்துவ தினத்தை காட்சிப்படுத்த முனைந்து கொண்டாலும் இந்த சகோதரத்துவ புதிய தீந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் படிந்த கருப்பை அகற்ற முடியாது என்பதால் இன்று காலை கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்ட சகோதரத்துவ தொடருந்தும் ஒரு வகையில் ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் காட்டப்பட்ட வடக்கின் வசந்தம், கிழக்கின் உதயம் போன்ற தீம்களின் ஒரு சுருக்க வடிவமாகத்தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாதத்தின் ஒரு முக்கிய குறியீடாக இருக்கும் தலதா மாளிகை மீது மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது ஜேவிபி நடத்திய தாக்குதல் குறித்து சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி கவிரத்னா இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அரங்கில் வினாவை தொடுத்த போது இன்று நாடாளுமன்றமே கொதிநிலைக்குள்ளானது. ஏகேடிஆரின் வலதுகர தளபதிகளில் ஒருவரும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் அவைத் தலைவருமான பிமல் ரத்நாயக்கா இந்த விடயத்தை சுட்டிக்காட்டிய ரோகிணி கவிரத்னாவை நோக்கி அவர் ஒரு ஐதேகா கொலைகாரரின் மகள் என விழித்ததை அடுத்து இந்த கொதிநிலை உருவானது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னா தனது வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும் என ஐதேகா தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி சீர மாத்தளையில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இப்போது ஒரு கொலைகாரரின் புதல்வி தங்கள் முன் நிற்பதாக பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டதால் இந்த கொதிநிலை தீவிரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் ஐதேக அரசாங்கத்தில் இருந்த சித்திரவதை கூடங்கள் குறித்து காட்டமாக கருத்து சொல்லும் அதே பிமல் ரட்நாயக்கா ஒரு காலத்தில் ஜேவிபி ஆகிய தாம் சந்திரிகாவுக்கும் மஹிந்தவுக்கும் ஆதரவை வழங்கி கொண்ட போது தமிழர் பகுதிகளில் உருவாக்கப்பட்ட மனித புதைகுழிகளை மறந்து விட்டனரோ போலும். ஆனால் இப்போது அந்த மனித புதைகுழிகள் அவர்களுக்கு நினைவூட்டலை செய்யும் வகையில் chemmani யில் சில தடயங்களை வழங்கிக் கொள்கின்றன. இதுவாறு இன்று ஏகேடிஆர் ஆட்சி கொலுவில் இருப்பது போல அன்று ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையத்தில் இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா தமிழர்களை நோக்கி சுட்டி விரல் நீட்டி போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என முன்வைத்த நாசகார குட்டலியால் ஏற்பட்ட தாக்கத்திலிருந்து இலங்கை தீவு இன்னமும் மீள மீண்டு கொண்டவில்லை. ஜே ஆரின் அன்றைய நாசகார முழக்கம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலையை உருவாக்கி கொண்டது. அன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை மிக மோசமாக ஈழத் தமிழினத்தை அது துரத்தி துரத்தி தாக்கி ஒரு ரசாயன மாற்றத்தை இலங்கை தீவில் உருவாக்கி கொண்டது. இந்த ரசாயன மாற்றத்தின் இன்னொரு பக்க விளைவாக இதே கருப்பு ஜூலை இணைச்சங்காரம்தான் உலகளாவிய ரீதியில் ஈழத்தமிழர்களின் முற்றங்களில் தமிழ் டயஸ்போரா என்ற புலம்பெயர் தமிழ் சமூகத்தை உருவாக்கி அது ஏதோ ஒரு வகையில் கொழும்பு அதிகார மையத்தை திருப்பி தாக்கவும் தலைப்படுகின்றது. இலங்கை தீவின் இறுதி குடியேற்ற இசமான நாடாக கருதப்படும் பிரித்தானியாவிலும் இன்று கருப்பு ஜூலை நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் பிரித்தானிய தலைநகர் லண்டனில் உள்ள வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற சதுக்கத்தில் இன்று மாலை நினைவு நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அதே போல ஏனைய புலம்பெயர் நாடுகளிலும் கருப்பு ஜூலை நிகழ்வுகள் பதிவாகிக் கொள்கின்றன.
நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இன்றிரவு திருநெல்வேலியில் நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலால் இலங்கை முழுவதும் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் வெடித்துக் கொண்டன என்ற ஒரு பொத்தாம் பொதுவான காரணம் முன்வைக்கப்பட்டாலும் இது முற்றிலும் உண்மையான விடயமல்ல. மாறாக இந்த தாக்குதல் ஒரு சாக்காக இருந்தது, அவ்வளவுதான். ஏனென்றால் இவ்வாறான வன்முறை நிகழ்ச்சி நிரல்களுக்கு தென்னிலங்கை ஏற்கனவே திட்டமிடல்களை செய்து ஜே ஆரின் முக்கியமான அமைச்சர்களே இதற்குரிய தயார்படுத்தல்களில் இடம் ஈடுபட்டமை வரலாற்றில் நிரூபிக்கப்பட்டது. அதாவது தென்னிலங்கை இந்த கன்னிவெடி தாக்குதலை ஒரு சாக்காக வைத்து சிலிர்த்து கொண்டது, அவ்வளவுதான். நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இதே ஜூலை இருபத்தி மூன்றில் திருநெல்வேலியில் ஸ்ரீலங்கா படையினருக்கு எதிராக தனது தோழர்களுடன் கண்ணி வைத்து காத்திருந்த விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நாற்பத்தி இரண்டு வருட காலத்துக்கு பின்னர் தன்னை மையப்படுத்திய அஞ்சலி நிகழ்வுகள் குறித்து தாயகத்திலும் புலம்பெயர் சமூகத்திலும் கடுமையான வாத பிரதிவாதங்கள் எழுந்து கொள்ளும் என்பதை நினைத்து கூட இருக்க மாட்டார். அவருக்குரிய அஞ்சலி என்ற விடயத்தில் டயஸ்போரா அமைப்புகளின் இழுபறிகள் சமூக வலைத்தளங்களை தொடர்ந்தும் அதகலப்படுத்திக் கொள்ளுகின்றன, பிரதிபலித்துக் கொள்கின்றன. ஒரு இலக்குக்காக அன்று இதே நாளில் எப்படி விடுதலை புலிகள் அமைப்பு இயங்கியது என்பதை இந்த வேளை சற்று நினைவூட்டுவது பொருத்தமாக இருக்கக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் வடக்கே இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது கந்தர்மட பகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தின் மீது விடுதலை புலிகள் மேற்கொண்ட ஒரு அதிரடி தாக்குதலின் பின்னர் கந்தர்மட பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ரஜரட்டை பிரிவு பெரும் வன்முறைகளை விதைத்தமை நீங்கள் வரலாற்றில் அறிந்து கொண்ட ஒரு விடயம். இந்த வன்முறைகள் விடுதலை புலிகள் அமைப்பை சீற்றப்படுத்தி இருந்தது. இதற்கான எதிர்வினையை பெரும் அதிரடி தாக்குதல் மூலம் நடத்தி கொள்ள விடுதலை புலிகள் அன்று திட்டமிட்டனர். மறுபுறத்தே விடுதலை புலிகள் இவ்வாறான ஒரு அதிரடி தாக்குதலை தமது தரப்பு மீது மேற்கொள்வதை அன்று ஸ்ரீலங்கா இராணுவமும் அறிந்து கொண்டது. குறிப்பாக குருநகரில் அப்போது இருந்த இராணுவ முகாமில் இயங்கிய சரத் முனசிங்கவின் புலனாய்வு மையம் இதனை ஓரளவு தெரிந்து வைத்திருந்தது. இந்த நிலையில் காங்கேசன்துறை சீமந்து ஆலையிலிருந்து சீலன் தலைமையில் சென்ற விடுதலை புலிகளின் குழு எக்ஸ்ப்ளோடர் எனப்படும் வெடிப்பு கருவிகளில் ஐந்து கருவிகளை எடுத்துச் சென்றிருந்தது. இதனையடுத்து ஸ்ரீலங்கா புலனாய்வு மையம் உள்ளக ரீதியில் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்து புலிகளுக்கு புலிகள் ஒரு தாக்குதலை நடத்துவார்கள் என்ற எச்சரிக்கையை இராணுவ தரப்புக்கு விடுத்தது. விடுதலை புலிகளின் கைகளில் சிக்கிய இந்த ஐந்து வெடி கருவிகளாலும் தமக்கு பெரும் பாதகம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்ற பீதியில் விடுதலை புலிகளின் மறைவிடங்களை இலக்கு வைத்து தமது தேடுதல் வேட்டைகளை படைத்தரப்பும் அன்றைய நாட்களில் முடுக்கிவிட்டது. அந்த வேளைதான் மீசாலை கச்சாய் வீதியில் உள்ள தென்னந்தோற்றம் ஒன்றில் விடுதலை புலிகளின் மறைவிடம் ஒன்று இருப்பதான உளவு தகவலால் ஸ்ரீலங்கா இராணுவம் ஒரு நடவடிக்கைக்கு சென்றபோது அந்த நடவடிக்கையில் சீலன் ஆனந்தன் ஆகிய அன்றைய நாட்களின் மூத்த விடுதலை போராளிகள் மரணத்தை தழுவியிருந்தனர். சீலனின் இழைப்பு, சீலனின் இழப்பு தலைவர் பிரபாகரனுக்கு பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளித்ததால் இதற்கு எதிர்வினையாக ஒரு பெரும் தாக்குதலை படையினர் மீது தொடுக்க அவர் முடிவெடுத்தார். இதன் பின்னர் தான் திருநெல்வேலி கன்னிவெடி தாக்குதல் மற்றும் கருப்பு ஜூலை என்ற வரலாற்று பதிவுகள் இலங்கை தீவில் உருவாகியிருந்தன. திருநெல்வேலி பலாலி வீதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலே தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் முதல் தடவையாக ஒரே தடவையில் அதிக எண்ணிக்கையில் ஸ்ரீலங்கா படையினர் கொல்லப்பட்ட சம்பவமாகவும் பதிவாகியிருந்தது. அத்துடன் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனும் விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினர்களான செல்லக்கிளி, கிட்டு, விக்டர், பொன்னம்மான், சந்தோஷம் மாஸ்டர், புலேந்திரன், கணேஷ், லாலாரஞ்சன், லிங்கம், பசீர் காக்கா மற்றும் அப்போதே ஐம்பது வயதை எட்டிய மூத்த போராளியான அப்பையா ஆகியோர் நேரடியாக பங்கேற்ற தாக்குதலாகவும் திருநெல்வேலி கன்னிவெடி தாக்குதல் அமைந்திருந்தது. அப்போது விடுதலை புலிகளின் உள்ளூர் வெடிகுண்டு தயாரிப்பு நிபுணராக அப்பையா இருந்திருந்தார். ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு மாதகல் இராணுவ முகாமின் போபோ பிராவோ என்ற குறியீட்டு பெயரிலான இராணுவ அணியொன்று லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனா தலைமையில் குருநகர் முகாமை இரவு எட்டு மணி அளவில் சென்றடைந்திருந்தது. லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனாவை அங்கு சந்தித்த குருநகர் முகாம் பொறுப்பாளரான சரத் முன்சேகா சரத் முனசிங்க அன்றிரவு யாழ் எல்லை பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்த செல்லக்கிளி தலைமையிலான புலிகளின் குழு ஒன்று திட்டமிட்டிருப்பதான ஒரு தகவலை லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனாவுக்கு சொன்னார். இந்த அசாதாரண நிலைமை காரணமாக நள்ளிரவுக்கு முன்னர் யாழ் நகர எல்லை வரை ஒரு சுற்றுக்காவல் நடவடிக்கையை முடித்த பின்னர் மீண்டும் நீங்கள் மாதகல் முகாமுக்கு திரும்புங்கள் என வாஸ் குணவர்தனாவிடம் சரத் முன்சேகா ஒரு பணிப்புரையை விடுத்திருந்தார். இதனையடுத்துதான் வாஸ் குணவர்தனாவும் அவரது அணியும் விரைவாக குருநகர் முகாமில் தமது இரவு உணவை முடித்த பின்னர் மீண்டும் மாதகல் இராணுவ முகாமுக்கு திரும்பியது. ஜீப் வண்டியின் முற்பக்கத்தில் லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனா, வண்டியின் சாரதியாக மனதுங்காவும் வண்டியின் பிற்பகுதியில் வேறு இரண்டு படையினரும் அமர்ந்திருந்தனர். இந்த ஜீப் வண்டியின் பின்னால் புறப்பட்ட துருப்புக்காவி வண்டியில், அதாவது ட்ரக் வண்டியில் அதன் சாரதி பெரேராவுடன் பத்து படையினர் இருந்தனர். இந்த அணி யாழ் நகர சந்தை நாகவிகாரை ஊடாக முதலில் சுற்றுக்காவல் பணியை மேற்கொண்டு விட்டு மீண்டும் மாதகல் முகாமுக்கு செல்லும் வழித்தடமாக கோண்டாவில் கொக்குவில் திருநெல்வேலி ஊடான மார்க்கத்தை தெரிவு செய்தது. ஆனால் இதே வழித்தடத்தில் திருநெல்வேலி தபால் பெட்டி சந்திக்கு அருகே இரண்டு மீட்டர் இடைவெளியில் இரண்டு கன்னி வெடிகளை புதைத்து விடுதலை புலிகளின் அணியும் காத்திருந்தது. இந்த விடயம் இராணுவ தரப்புக்கு தெரியவே இல்லை. தனக்கு பிரியமான ஜி த்ரீ துப்பாக்கியுடன் பிரபாகரனும் ஏனைய போராளிகளும் வீதியின் இரண்டு மரங்களிலும் இரண்டு மருங்கிலும் நிலையெடுத்து காத்திருந்தனர். போர் ஃபோர் பிராவோ அணியின் முதலாவது வாகனத்தின் பிரதான மின்சூலின் வெளிச்சமும் வாகன ஓசையும் செல்லக்கிளி, விக்டர் ஆகியோரின் புலன்களை சுறுசுறுப்பாக நடவடிக்கைக்கு தயாராகும் பணிப்பில் சிறிய விசில் ஒலி ஒன்று போராளிகளால் ஒலிக்க விடப்பட்டதும் தாக்குதலுக்கான வேளை அண்மித்தது. போபோ பிராவோ அணி தனக்கு வைக்கப்பட்டிருந்த கந்தக பொறியில் இரவு பதினொன்று இருபது அளவில் ஏறியதும் செல்லக்கிளியின் கரம் வெடிப்பு கருவியை அழுத்த குடாநாடே அதிரும் வகையில் இரண்டு கனிவெடிகளும் ஏக காலத்தில் பாரிய ஓசையுடன் வெடித்து சிதறின. முதலாவது கன்னிவெடியில் சிக்கிய ஜீப் வண்டி ஒரு தென்னை மர உயரத்துக்கு எழும்பி மீண்டும் நடுவீதிக்கு விழுந்தது. இரண்டாவது கன்னிவெடி அந்த ஜீப்புக்கு பின்னால் வந்த துருப்புக்காவி வண்டியான ட்ரக்கின் முற்பகுதியை இலக்கு வைத்து வெடித்திருந்தது. ஜீப் வண்டியில் பயணித்த அனைவருமே உடலங்களாக வீதி மருங்குகளில் தூக்கி வீசப்பட்டனர். ட்ரக் வண்டியும் கடுமையாக சேதமடைந்திருந்தது. வெடிப்புக்கு பின்னர் துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஓய்ந்தன. திருநெல்வேலியில் வெடித்த கன்னிவெடிகளின் ஓசை குருநகரில் இருந்த சரத் முன்சேகா மற்றும் பிரிகேடியர் லயல் பல்தசார் ஆகியோரின் காதுகளில் விழுந்ததை அடுத்துதான் அவர்கள் ஏதோ ஒரு விபரீதம் நடந்தது என்பதை அறிந்து உடனடியாகவே தமது அணியுடன் திருநெல்வேலிக்கு சென்றபோதுதான் தமது இராணுவ வாழ்வில் முன்னெப்போதும் கண்டிராத ஒரு காட்சியை அவர்கள் நேரடியாக கண்டனர். இந்த தாக்குதலில் விடுதலை புலிகளின் தரப்பில் செல்லக்கிளியும் மரணமடைந்திருந்தார். திருநெல்வேலியில் இடம்பெற்ற இந்த கன்னிவெடி தாக்குதல், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்ற இந்த கன்னிவெடி தாக்குதல் இலங்கையின் வரலாற்றில் கருப்பு ஜூலை உட்பட்ட தாக்கங்களை உடனடியாக ஏற்படுத்திய நிலையில் அந்த தாக்கங்களின் நாற்பத்தி இரண்டாம் வருடத்தில் இந்த நினைவு பகிர்வு இப்போது வந்திருந்தது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஏற்கனவே செய்தி வீச்சில் குறிப்பிட்டது போல இந்த மாதம் முதலாம் தேதி பிரித்தானிய நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட குடியேற்ற விதிகளின் மாற்றங்கள் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. இதன்படி ஸ்கில் ஒர்க்கர்ஸ் எனப்படும் திறமையான தொழிலாளர் விசாவுக்கு தகுதியான பட்டியல் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. புதிய விதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணிகளுக்கு இனிமேல் குடியேற்ற குடியேறிகளை அதாவது வேலைக்காக எடுக்க முடியாது. நேற்று முதல் நடைமுறைக்கு வந்த இந்த நடைமுறை அடுத்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி வரை ஆக குறைந்தது நடைமுறையில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து கேர் ஒர்க்கர்ஸ் எனப்படும் பராமரிப்பு பணியாளர்களை நேற்று முதல் ஆட்சேர்ப்பு செய்ய முடியாது என்பது இன்னொரு விதியாகும். இதே போல பற்றாக்குறை பட்டியலில் உள்ள தொழில்களில் பணிபுரிவோர்கள் இனிமேல் தம்மை சார்ந்திருப்பவர்களை அதாவது டிபெண்டன்ஸ் எனப்படுபவர்களை பிரித்தானியாவுக்குள் அழைத்து வர முடியாது. அத்துடன் திறமையான தொழிலாளர்களுக்குரிய ஊதிய வரம்பு முப்பத்தி எண்ணாயிரத்தி எழுநூறு பவுன்ஸிலிருந்து நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு பவுன்ஸாக உயர்த்தப்படுகின்றது. பிரித்தானியாவில் பணிபுரிவது, அங்கு நிரந்தர வதிவிட உரிமையை பெறுவது ஆகியவற்றை கடினமாக்க எட்டு புதிய விதிகள் தயாராகியுள்ளன. அதில் ஒன்றுதான் நிரந்தர வதிவிடத்துக்கான நிலையான தகுதி காலம் அதிகரிக்கப்படும் திட்டம். தற்போது ஐந்து ஆண்டுகளில் ஒருவருக்கு நிரந்தர வதிவிடமை கிட்டக்கூடும். ஆனால் இனிமேல் அது பத்து ஆண்டுகளாக மாற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே போல விசா இல்லாமல் சட்டவிரோதமாக பணிபுரிவோர்களை கண்டுபிடிப்பதற்கு அரசாங்கம் நாடு தழுவிய ரீதியில் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் தமிழ் வணிக நிறுவனங்கள் உட்பட்ட வணிக நிறுவனங்கள் மீதும் திடீர் சோதனைகளை நடத்தி வருகின்றது. இனிமேல் ஒரு பணியாளர் வேலை செய்வதற்கு தகுதி உடையவரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது தொழில் தருணரின், அதாவது முதலாளியின் பொறுப்பு எனவும், இதனை செய்யாமல் ஒருவரை பணியில் வைத்திருந்தால் அதற்கு முதலாளிதான் பொறுப்பு எனவும் அவர்கள் பெரும் அபராதங்களை செலுத்த வேண்டி வரும் எனவும் அரசாங்கம் எச்சரித்துள்ளது. அண்மையில் வேலை செய்யும், அதாவது விசா இல்லாத ஒருவரை பணிக்கு வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிற்றுண்டி சாலையின் உரிமையாளருக்கு உள்துறை அமைச்சகம் நாற்பத்தி ஆயிரம் நாற்பதாயிரம் பவுண்ட்ஸ் அபராதத்தை விதித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தில் குறித்த நபர் பணிக்கமர்த்தப்பட்ட போது அவர் போலியான ஆவணங்களை காட்டியதாகவும், ஆனால் முதலாளி அந்த ஆவணங்களை பரிசீலிக்காமல் அவரை பணிக்கு எடுத்த நிலையில் இப்போது அதற்குரிய விலையை குறித்த தொழில் தருணர் பெற்றிருக்கின்றார். ஒரு பணியாளர் நேஷனல் இன்சூரன்ஸ் எனப்படும் தேசிய காப்பீட்டு எண்ணை கொண்டிருந்தாலோ அல்லது மாணவர் கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஆதாரங்களை கொண்டிருந்தாலோ இல்லையென்றால் வீட்டு வசதி சலுகைகளை பெறுவது குறித்த ஆவணங்களை வைத்திருந்தாலோ அது சட்டபூர்வமாக ஒருவர் பணிபுரிவதற்கான உரிமைக்கான ஆவணங்கள் அல்ல, மாறாக பணிபுரிவதற்கான விசா இருக்கின்றதா என்பது சோதனை செய்யப்பட வேண்டும் என்பதை ஹோம் ஆபீஸ் சொல்லியுள்ளதால் இனிவரும் நாட்களில் பல வணிக நிறுவனங்கள் தமது பணியாளர்களின் விசா அனுமதி குறித்த சோதனைகளை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதேபோல குடியேறிகள் மற்றும் மாணவர்கள் அதிகமாக பகுதி நேரத்தில் பணிபுரியும் ஊபர் ஈட்ஸ் உட்பட்ட உணவு விநியோக நிறுவனங்கள் மீதும் சோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் பணிக்கு வைத்திருப்பவர்கள், குறிப்பாக இந்தியர்கள் இந்த நிறுவனங்களில் பணிக்கு இருப்பதால் அவர்களிடம் முறையாக பணிபுரிவதற்குரிய விசா இருக்கின்றதா என்பது இப்போது தீவிரமான அதிரடி நடவடிக்கைகள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.